முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை குறைக்கும் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். தற்போது சுமார் 490 ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உயிரிழந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமார்களும் இந்த ஓய்வூதிய பலனை பெறுகின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் அந்த ஓய்வூதியத்தில் வாழும் மிகவும் ஏழைகள் என்றும் அவர்களில் 4 முன்னணி கட்சி தலைவர்கள் இருப்பதாகவும் கரு ஜெயசூரிய தெரிவித்தார். மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவரும் திருடர்கள் அல்லது மோசடி செய்பவர்கள் அல்ல என்பதால் மிகவும் கடினமான வாழ்க்கையை வாழும் இந்த மக்களிடம் அவர்கள் கருணையுடன் நடாத்தப்பட வேண்டும் என்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவது இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பா போன்ற பல நாடுகளில் நடைமுறையில் உள்ள ஒரு நடைமுறை என்றும் முன்னாள் சபாநாயகர் தெரிவித்தார். சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த ஓய்வூதியத்திலிருந்து உணவு மற்றும் மருந்தை பெறுகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். ஓய்வூதியம் குறித்து இறுதி முடிவை எடுப்பதற்கு முன் அரசாங்கம் இந்த பிரச்சினைகளிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கரு ஜெயசூரிய மேலும் தெரிவித்தார்.